முகத்தை சவரம் செய்யும் முன் சுத்தமான கத்தி பயன்படுத்த வேண்டும் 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 அதிகப்படியாக வியர்வையை தவிர்க்க தவிர்க்க இறுக்கமான துணிகளை அணிவதை சூடான சூழலை தவிர்க்கவும் மன அழுத்தத்தை குறைக்க தேமல் ஏற்பட்டால் மருத்துவரை அணுகி சிகிச்சை பெற வேண்டும் சிலருக்கு சோப்பு பவுடர் போன்ற பொருட்களால் ஏற்படும் அலர்ஜியால் தேமல் வரும் அப்படி அலர்ஜி வரும் பொருட்களை பயன்படுத்தாமல் விட்டுவிட்டாலே தேமல் மறையும் சிகிச்சை மருத்துவர் தேமலை போக்க பரிந்துரைக்கும்